நமஸ்காரம். பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்களை எடுக்கிறார். முக்கியமாக தச அவதாரங்களை நம்ம சொல்கிறோம். இன்னும் 10வது அவதாரம் எடுக்கலை. 9 அவதாரங்களில் 4வது அவதாரமாக கருதப்படுறது நரசிம்ம அவதாரம். வித்தியாசமான அவதாரம், ரொம்ப விசேஷமான அவதாரமும் இதுதான். ஒரு பக்தனுக்காக, பக்த பரிபாலனத்துக்காகவே அவதாரம் எடுத்தது இந்த நரசிம்ம அவதாரம். நர அப்படின்னா மனிதன், அரி அதாவது சிம்மம், சிம்மம் முகத்தோட நரன் மனித உடலோட அவதாரம் எடுத்தது இதுதான். அதுவும் க்ஷண நேரத்தில் எங்கேயும் யாருடைய கர்ப்பவாசமும் இல்லாமல் நினச்ச மாத்திரத்தில் உடனே அவதாரம் எடுத்தது இந்த தூணுலேருந்து வந்த இந்த நரசிம்ம அவதாரம் தான். ரொம்ப விசேஷமான ஒரு அவதாரம். இரண்யாக்ஷன், இரண்யகசிபு அப்படின்னு இரு சகோதரர்கள் அசுரர்கள் இருந்தார்கள். அதில் இரண்யாக்ஷனை வராக அவதாரம் எடுத்து பெருமாள் வந்து அவரை அழித்திட்டார். அந்த கோபம் சகோதரனான இரண்யகசிபுக்கு ரொம்பவே இருந்தது. அதனால இந்த பெருமாளை நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தவம் இருக்கான். அப்படி தவம் இருக்கும்போது பிரம்மா கிட்ட இருந்து அவர் வந்து வரம் வாங்கிக்கிறார். என்ன மாதிரி வரம் வாங்குறார் அப்படின்னா, பகலிலும் இரவிலும் விண்ணிலும் பூமியிலும் மரணம் ஏற்படக்கூடாது, உள்ளும் இருக்கக்கூடாது, புறத்துலையும் இருக்கக்கூடாது, எந்தவித ஆயுதங்களாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, மனிதர்கள் தேவர்கள் அசுரர்களால் எனக்கு சாவு வரக்கூடாது, என்னை யாராலும் ஜெயிக்க முடியாதபடி நல்ல வல்லமை வீரம் எனக்கு நீங்கள் தரணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டான். மூ உலகத்தையும் தானே ஆளணும் அப்படின்னும் வேண்டிக் கொண்டான். பிரம்மாவும் வேறு வழி இல்லாமல் வரம் தந்து விடுகிறார். இரண்யகசிபு தவம் முடிஞ்சு தன்னோட இடத்துக்கு திரும்பி வரார். அப்போது நாரத முனிவர் என்ன பண்றாரு, அந்த இரண்யகசிபுவோட மனைவியையும் அவனுடைய மகன் பிரகலாதனையும் திருப்பி கொடுக்குறார். இந்த பிரகலாதன்கிறது இரண்யகசிபுவோடைய மகன். பிரகலாதன் அவன் அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போதே நாரத முனிவரால் ஓம் நமோ நாராயணான்னு அந்த பரம்பொருளுடைய பெயரை கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால அவன் நமோ நாராயணா என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனால் இரண்யகசிபுவுக்கோ பிரம்மர் அளித்த வரத்தினால ஒரு சந்தோஷம், தன்னை யாரும் அழிக்க முடியாது, யாருமே அந்த நாராயணன் பெயரை சொல்லக்கூடாது அப்படின்லாம் ஒரு வச்சு சட்டம், அதாவது கட்டளையிட்டு இருந்தான். அவனை தான் எல்லாரும் பூஜிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையையும் அவன் கொண்டு வந்திருந்தான். இதனால தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் கஷ்டப்பட்டார்கள். மூ உலகமே இந்த இரண்யகசிபுக்கு நடுங்கிட்டு. ஆனால் பக்த பிரகலாதன் மட்டும் எப்பவுமே அந்த நாமஸ்மரணத்தை ஸ்மரிச்சுட்டே இருந்தாராம். இந்த பிரகலாதனை தன்னுடைய குருவான சுக்கராச்சாரியர் அவரிடத்துல குருகுல வாசம் அனுப்புறார். அங்கேயும் இந்த அரக்கர்களோட நீதிமுறைகளை போதிக்கும்படி அறிவுறுத்துறான்.
இந்த சுக்கராச்சாரியர் புதல்வர்கள் சண்டன் அமர்க்கன் இருவரும் பிரகலாதனை அழைச்சி கொண்டு போகிறாங்க. அப்போ மற்ற அரக்கர் குழந்தைகளோட சேர்ந்து இவனுக்கும் கல்வி நடக்கிறது. ஆனால் இவர் எப்போவுமே பரம்பொருளை பற்றியே நினச்சிட்டு இருக்கார் இல்லையா அந்த பிரகலாதன். அது மட்டும் இல்லை, நல்ல நடத்தையோட இடைவிடாது ஸ்ரீமன் நாராயணனை தியானம் செய்வது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார். இப்போ இரண்யகசிபுக்கும் கோபம் வந்துடுது. நீ என்ன எப்போ பாரு அந்த ஸ்ரீமன் நாராயணனை சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கோபம். ஹிரண்யகசிபு அந்த சண்டன் அமர்க்கன் அவருங்க ரெண்டு பேர்ட்டையும் கொண்டு போய் விட்டு இவனை திருத்துங்க, என் பேரை தான் சொல்லணும் அப்படின்னு வழி நடத்துகிறார். ஆனாலும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பிரகலாதன் பிடிவாதமாக இருக்கிறார். அப்பவும் பிரகலாதன் ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீமன் நாராயணன்னு பெருமாளோட பெயரையே சொல்லி கொண்டிருந்தான். இப்போ இரண்யகசிபுக்கு பயங்கர கோபம் வந்து மலையிலேருந்து உச்சியிலேருந்து அப்படியே கீழே தள்ளி விட்டாராம். அப்பையும் அந்த குழந்தை பிரகலாதன் எதையும் நினைக்காம ஸ்ரீமன் நாராயணனையே தியானம் பண்ணிட்டான். தன்னுடைய மகன் என்று கூட பார்க்காம இந்த ஹிரண்யகசிபு பாம்பை வச்சு கூட கொல்ல பார்த்தானாம். யானையை வைத்து அவனை மிரட்டலாம் அப்படின்னு ஒரு முரட்டு யானையை கொண்டு வந்து அவன் முன்னாடி நிறுத்தும் போது அந்த யானை பிரகலாதனை பிரதட்சிணமாக வந்து ஓம் நமோ நாராயணான்னு சொல்லும்போது பிரதட்சிணமாக வந்ததாம். அடுத்து விஷத்தை கொடுத்தானாம். தன் மகன் என்று பாராமல் கூட விஷத்தை கொடுத்திருக்கிறான். கொடிய நஞ்சும் அவனை ஒன்றுமே பண்ணலை. என்ன செய்தாலும் மாறாத தன் மகன் பிரகலாதனை பார்த்து கோபம் ஆத்திரம் வந்து, யாரடா என் இந்த நாராயணன் எங்கே இருக்கான் காமி, உலகத்திலையும் என்னை விட மேலானவன் யார் இருக்கிறான் காமி என்று ஆத்திரமாக கதறுகிறான். அப்போது அந்த பாலகனோ, தந்தையே, அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், ஏன் என் நாவிலும் இருப்பார், உங்களுடைய சொல்லிலும் இருப்பார் என்று அமைதியாக பொறுமையாக எடுத்து கூறினான். இரண்யகசிபுக்கு கோபம் வந்து அந்த தூணை ஓங்கி அடிக்க போறார், பக்கத்தில் இருக்கிற தூணை. அப்போ திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவது போல, மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வெறிமை பொங்க எப்பாடும் என்பது போல, சிங்கம் எப்படி அறிவுற்று தீ விழித்து வருதோ அதே மாதிரி கோபக்கனலோட அப்படியே ஸ்தம்பே அவதாரம் அப்படிங்கிற மாதிரி அந்த தூணுலேருந்து அப்படியே ஆர்பவிச்சுன்னு வந்தாராம். அவர் தலையை அசைச்சு கர்ஜிக்கும் போது வாயில் இருக்கிற அந்த கோரை பற்கள்லாம் கூர்மையாக தெரிஞ்சுதான். கைகளில் நீண்ட கூர்மையான நகங்கள் இருந்தது. மார்பும் கையும் காலும் பலம் வாய்ந்ததாக இருந்ததாம். அப்போ இரண்யகசிபு என்ன பண்ணுறான், வாளை எடுத்து அவனும் சண்டைக்கு போகிறான். அந்தி சாயிர அந்த சந்தி வேலையில் இரண்யகசிபுவை பற்றி இழுத்து அப்படியே மடியில் தூக்கி போட்டு தன்னுடைய நகை விரல்ல இருக்கக்கூடிய அந்த நகத்தால் அப்படி கீறி எடுத்தாராம். எங்கே வாயிற்படியில் கொண்டு அவன் சொன்னான் இல்லையா, இரவும் இருக்கக்கூடாது, பகலும் இருக்கக்கூடாது, கீழேயும் இருக்கக்கூடாது, மேலேயும் இருக்கக்கூடாது. அதனால் தன்னுடைய தொடமையில போட்டு அப்படியே கர்ஜிச்சுண்டு இரண்யகசிபோட அப்படி வைத்து அப்படி உடலை அப்படி ரெண்டாக பிளந்தாராம், கிழித்தாராம். இரண்யகசிபு மடிஞ்சதை கண்டு தேவர்கள்லாம் அப்படியே மலர் மாறி பொழிந்தனர். பிரகலாதன் அவனுடைய மகன், இரண்யகசிபோட மகன் கரங்குவித்து நரசிம்மரை பயப்படாம கிட்டக்க நின்று அந்த குழந்தை நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணித்தான். அவர் அந்த உக்ரத்தோட அந்த இரண்யகசிபு கிழிச்சி உடலை கிழிச்சதுனால உக்ரத்தோடு இருந்ததுனால அருகில் மகாலட்சுமி வந்து உட்கார்ந்து சாந்தப்படுத்தினாலாம். அந்த லக்ஷ்மி நரசிம்மராக எல்லோருக்கும் நலனை கொடுக்கக்கூடிய சாந்த முகமாக அந்த உக்ரவீரம் நரசிம்மம் மாறினாராம். நரசிம்மரை தியானம் செய்பவர்கள் அவர்களுடைய பகைவர்களை எழுத வெல்லலாம். நன்றி.